இன்றைக்கி காலையில் மொட்டை மாடிக்கு கீரை உடைக்க வந்தேன். பார்த்தா ஒரு செம்பருத்தி பூ கிடச்சது பார்க்குறதுக்கு அழகாக. அது கூட ஒரு முட்டு கூட இருக்குது. அந்த பக்கமாக கொஞ்சமாக பிச்சி பூ பூத்துருக்கு. அங்கே எங்கே கிடக்கும் பிச்சி பூ. எங்கள் அத்தையோட பால்கனியில் கூட நிறைய பிச்சி பூ இருக்குது, அங்கே நிறையா இருக்கும். அப்புறமா வந்துட்டு ரோஸ் எல்லாமே கிளை வெடிச்சிருந்தது. நேற்று சண்டேனால வந்து மாடி பக்கம் வரல, அதனால இப்போ வந்து பார்க்கும்போது நிறைய ரோசஸ் பூத்திருந்தது. அதான் சரி வீடியோ பண்ணலாம் அப்படின்னு வந்தேன் மறுபடிக்கும். நிறைய கட் பண்ணி விட்டதில் எல்லாமே புதுசாக கிளை வெடிச்சிருக்கு. ரெட் கலரில் லீவ்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் ஒயிட் ரோஸ் பூத்துருக்கு அழகாக. ஒயிட் ரோஸ் வந்து கொஞ்சம் மழையில் நனைஞ்சதுனால ஃபுல்லாக தண்ணி தண்ணியாக இருக்குது. ஒயிட் ரோஸ் வந்து மழையில் நனைஞ்சிருச்சுன்னா சீக்கிரமாக அந்த பெட்டல்ஸ் வந்து விழுந்துடும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அது வந்து. இந்த பக்கம் கொஞ்சமாக கனகாம்பரம் பூத்துருக்கு. அந்த பக்கம் இன்னும் நிறைய பூ இருக்குது, அதெல்லாம் எனக்கு எடுக்கலை. மட்டும் ரோஸ் மட்டும்தான் எடுத்தேன், ரொம்ப அழகாக இருக்குன்னு. காலையில் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸாக க்ரீனரியாக பார்க்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மைண்டுக்கு. இந்த ரோஸ் வந்து நிறைய பூக்கும் எங்கள் வீட்டில், இந்த கலர் மட்டும். இதுவும் எல்லோ ரோஸும் நிறைய பூத்துச்சு. எல்லோ ரோஸ் நான் வந்து போன வீடியோவில் போட்டிருந்தேன் எப்படி காஞ்சு போயிருந்ததுன்னு. வெயில்னால ரொம்ப நிறைய பூ பூக்கலை. இப்போ மழை சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால நிறைய பூ வருது. நிறைய முட்டை இருக்குது செடியில். இங்கே கூட ஒரு சின்னோண்டு முட்டை இருக்குது. ரோஸ் செடி வந்து நம்ம எவ்வளோ கட் பண்ணி விடுறோமோ மழை சீசனில் அவ்வளோ நிறைய பூ கொடுக்கும் நம்மளுக்கு. எங்கள் அத்தை நிறைய கட் பண்ணி விட்டாங்க, புது புது கிளையாக வெடிச்சு வெடிச்சு இப்போ நிறைய முட்டை இருக்குது. எனக்கு ரெட் அண்ட் பிங்க் ரோஸ் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எது பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது வரைக்கும் பாய்.